ஹாய் வாங்க, காலை வணக்கம் எல்லாருக்கும். சூப்பராக நல்ல ஹெல்த்தியான சத்தாக ஒன்று செய்யலாம். சொரக்காய் அடை செய்யலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரிசி புழுங்கல் அரிசி, எந்த ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசி நான் ரெண்டு கிண்ணம் ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி. இதோட உங்களுக்கு விருப்பம்னா துவரம் பருப்போ கடல பருப்போ ஒரு டம்ளர் ஊற வச்சுக்கலாம். நான் ஊற வைக்கல, வெறும் அரிசியில் தான் செய்ய போகிறேன். அதோட நம்ம காரத்தை எவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அஞ்சு காஞ்ச மிளகா அதிலே போட்டிருக்கேன். அரிசியோடு ஆட்டிக்கணும். தேவைக்கேற்ற உப்பு, பூண்டு ஒரு பத்து பல், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இந்த சொரக்காயை இந்த நல்ல மேல் தோல் சீவிட்டு கத்தியில் அப்படியே பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நல்ல பொடி பொடியாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு அது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ச உப்பு, இஞ்சி, பூண்டு, அரிசி, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு நொர நொரன்னு. இப்போ வெங்காயம் பாருங்க, கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலை கட் பண்ணியாச்சு. கொத்தமல்லி அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த சொரக்காயை நல்லா சீவிக்கலாம். மேல் தோலெல்லாம் சீவிடணும். நல்லா சீவியாச்சு. நல்லா பிஞ்சு சொரக்காய் அப்படியே டைரெக்டாக எடுத்து கொடுத்தாங்க ஊருக்கு வரவுடனே. பாருங்க, தோல் ஃபுல்லாக சீவி எடுத்தாச்சு. இது மாதிரி எல்லா தோலும் சீவி எடுத்துக்கணும். கட் பண்ணி பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியாத கட் பண்ணிக்குவோம். அப்போ தான் அது வந்து நிறைய வாயில் மாட்டாது, குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுனால அது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க, இது பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போது கொட்டை இருக்கும், அந்த கொட்டையெல்லாம் இப்படி எடுத்துடணும். அதான் இது மாதிரி எடுத்துட்டு நம்ம இது ரெண்டையும் அது மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம் பொடி பொடியாக. பொடி பொடியாக நான் அரை சொரக்காய் எடுத்து வச்சுட்டேன். வேறாண்டி எங்கள் பாப்பா, அவ்வளோதான். அரை சொரக்காய் பாருங்கள், அப்படியே பொடி பொடி பொடியாக இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத சீவிக்கணும். அப்படியே செய்யலாம். நான் தாளித்து செய்கிறேன். தாளித்து செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். கடுகு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க பெரிய ஸ்பூனில். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் கட்டாயம் போடுங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு. எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. போட்டுட்டு கொஞ்சம் தாளித்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வில்லேஜிலலாம் அப்படியே தான் செய்வாங்க. இந்த மாவை ஊற்றிட்டு இதெல்லாம் அப்படியே பச்சையாக போட்டு கலக்கி அடை தட்டி எண்ணெய் ஊற்றி செய்வாங்க. அவங்க கடலப்பருப்பாவது துவரம் பருப்பாவது கொஞ்சம் போ மேக்ஸிமம் துவரம் பருப்பு தான் போடுவாங்க. நான் எதுவுமே போடல, வெறும் அரிசி மட்டும் ஊற வச்சுட்டேன். வெங்காயத்தை லைட்டாக அப்படி ஒரு வதக்கு வதக்குவோம். ரொம்ப டேஸ்ட். சும்மா கொத்தமல்லி ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா ஒரு லைட்டாக அந்த சூட்லேயே வதக்கலாம். இதில் ஊற்றிக்குவோம். சொர சொர நாட்டணும், நெய் சாட்டிடாதீங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் சொர சொர நாட்டிக்கிட்டேன்.
நம்ம இதெல்லாம் கொட்டி கலந்தால் கொஞ்சம் நல்லா வந்துடும். அடை மாதிரி அது மாதிரி தட்டி சாப்பிடணும். நான் இவங்க குழந்தைங்களுக்காக கொஞ்சம் தட்டி பாருங்க, இந்த அப்படியே பச்சையாகவே இதில் போட்டுக்கலாம். அது அந்த ஆவியில் வேகக்குள்ளே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இந்த மாவில் எல்லாமே கலந்தாச்சு. உப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி கொஞ்சம், எல்லாமே பச்சரிசி. இது புழுங்கல் அரிசி. நாலு மணி நேரம் ஊறு ஊறணும். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஏன்னா வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது அப்படியே ஊற்றலாம். நான் தாளித்து ஊற்றுறேன். தாளித்து ஊற்றுனா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கை வைக்க வேண்டியதே இல்லை பாருங்கள். கரண்டிலே அப்படியே சூடு சூடாகிறதுக்கு முன்னே நம்ம அதை இது பண்ணிடணும். கொஞ்சம் நல்லா சன்னமாக தேய்ச்சிக்கலாம். நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. எடுத்து மூடிடலாம். நல்லா வேகட்டும். ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும். ஸ்லோவில் வச்சுருக்கேன். வெந்த பின்னாடி பார்க்கலாம். நல்லா இருக்கு. நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன், அதுக்கப்புறம் சாப்பிடல. இப்போ பொங்கலுக்கு வில்லேஜுக்கு போனோம். இப்போ சுரக்காய் சீசனு, அதனால் சூப்பராக வந்துச்சு பாருங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு. ஹாய், சுரக்காடை ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. சூப்பராக சாப்பிட்லாம். நான் பண்ணிட்டு இருக்கலாம். எல்லாம் எங்கள் பேத்தி பேரண்டெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க சொரக்காடை சாப்பிட்றதுக்கு. எல்லாம் லீவில் இருக்காங்க இல்லைங்களா இன்னைக்கு. சரி, ஸ்பெஷலாக ஒன்று செஞ்சு கொடுப்போம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ சொரக்காய் சீசனு நமக்கும் உடம்புக்கு நல்லது. இந்த கை கால் வீக்கம் இருக்கிறவங்க, யூரின் சரியாக வராதவங்கெல்லாம் இந்த சொரக்காய் சாப்பிட்டா நல்லா நீர் போகும். இந்த கால் வலி, உடம்பு வலி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சொரம் கிடையாது. சொரக்காயெல்லாம் ரொம்ப கம்மி விலை தான். சிட்டிக்குள்ளேயே அரை கிலோ பதினஞ்சு ரூபாய் ஏதோ தான் இருக்குது கடையில், காய்கறி கடையிலலாம் போனால். நம்ம ஒன்றும் நிறைய செலவு இல்லை, எல்லாமே வீட்டில் இருக்குது. வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சீரகம், மிளகு எல்லாமே இருக்குது. அதனால் இது ரொம்ப செலவில்லாது, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லாம் ஒரு மூணு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இதை சாப்பிட்லாம். இதனால் எந்த ட்ரபுளும் கிடையாது. சுகரோ ப்ரெஷரோ எதுவும் கிடையாது. வாங்க திருப்பி பார்ப்போம் வெந்துருச்சானே. ஆ, சூப்பராடா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சுரக்காடை சூப்பராக சாப்பிட்லாம். இது மாதிரி எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது நிறைய வேலை இல்லை, நிறைய செலவு இல்லை, ஆனால் நிறைய சத்து. நல்லா கொஞ்சம் எண்ணெய் நல்லா விட்டு கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு மொறு மொறுன்னு செய்யுங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிடும், தீயாத பெரியவங்களுக்கு சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். கட்டாயம் இதை எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ சொரக்காய் சீசன் தான். முதல் முதல்ல அவங்களுக்கு கொடுக்குறோம். அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டுறேன். நல்லா இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம இந்த சுரக்காயை கூட லைட்டாக எண்ணெயில் அந்த வெங்காயத்தில் வதக்கி செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சாயந்தரம் செய்ய வச்சுருக்கேன், அது எண்ணெயில் லைட்டாக வதக்கி செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வெறும் அரிசி தான், ஆனால் செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதனால எந்த கெடுதலுமே கிடையாது. சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு எல்லாம் எது இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி.
ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சேனல் பார்த்துட்டு, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.